அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். ஒரு அற்புதமான தானம் சொல்ல போகிறேன். வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அஷ்டமி தினத்தில் மதியம் இரண்டு முப்பது மணிக்குள்ள இந்த தானத்தை யார் செய்ய போறீங்களோ அந்த குடும்பத்துக்கு பல மடங்கு நன்மைகள் வந்து சேரும். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அறிவிப்பு அன்பானவர்களே, மே பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தெய்வீக மந்திர பரிகார மகா யாகம் மிக பிரம்மாண்டமாக நேரடியாக நடத்தப் போகின்றேன். இந்த மகா யாகத்தின் பிரசாதமாக தெய்வீக பரிகார கலையும் வழங்க உள்ளேன். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சகல பிரச்சனைகளையும் சகல தோஷங்களையும் நீக்கும் அற்புதமான பரிகார கலயம், சர்வசக்தி மூலிகைகளை கொண்டு இந்த பரிகார கலயத்தை கட்டி அதை இந்த யாகத்தில் வைத்து உயிரூட்ட போகிறோம். இந்த யாகத்துக்கு நேரடியாக கலந்துக்க விருப்பப்படுறவங்க நேரடியாக கலந்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க இந்த பரிகார கலயத்தை மட்டும் பதிவு செய்து தபால் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பரிகார கலயம் உங்கள் வீட்டில் பதினெட்டு நாட்களுக்கு நான் சொல்கிற மாதிரி பூஜையில் வைத்து சாமி கும்பிட்டுட்டிங்கன்னா எந்த கட்டுப்பாடும் கிடையாது, உணவு கட்டுப்பாடு கிடையாது, வேறு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி சாமி மட்டும் கும்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், மிகப்பெரிய மாற்றம் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும். இந்த மகா யாகத்தில் கலந்து கொள்ள பிரசாதம் பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை எட்டு திங்கட்கிழமை மதியம் இரண்டு முப்பத்தி மூன்று வரை அஷ்டமி திதி இருக்குது. இந்த அற்புதமான அஷ்டமி திதியில உங்க வீட்டின் அருகில் இருக்கும் பைரவர் ஆலயம் சென்று வெண்பூசணி தானம் செய்தால் நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். வெண்பூசணி வாங்கிட்டு அந்த கோவிலில் போய் கொடுத்துடணும். ஒருவேளை பைரவர் கோயிலுக்கு உங்களால் போக முடியல அப்படின்னா வெண்பூசணி தானம் வேற யாருக்கு வேணா நீங்கள் கொடுக்கலாம். முழு வெண்பூசணி அப்படியே வாங்கி கொடுங்க, சமைச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வெண்பூசணி வாங்கி தானம் பண்ணிடுங்க. இந்த தானம் செய்யக்கூடியவங்களுக்கு பைரவரின் அருளால் நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும், அதுவும் பல மடங்கு நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு நாம் மகா பரிகார தன ஹோமம் செய்ய போகின்றோம். இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பரிகார கயிறு மற்றும் குரு பகவான் மந்திரம் ஆகியவற்றை இந்த ராசிக்காரர்களுக்காக தனித்தனியாக தரப்போறேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.